Bharatiya Janata கட்சி கோவை மாநகர மாவட்டத்தினுடைய தலைமை அலுவலகத்தினை திறந்து வைப்பதற்காக மரியாதைக்குரிய பாரத நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் Amit Shah அவர்கள் வருகை தர உள்ளார்கள். இன்றைய தினம் 25ஆம் தேதி வருகை தந்து நாளை 26ஆம் தேதி அலுவலகத்தை திறந்து வைத்து 27ஆம் தேதி திரும்பி செல்ல உள்ளார்கள். 3 நாள் பயணமாக கோவை வருகை தர உள்ளார்கள். அவரை வரவேற்கும் விதமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடிகளும் மற்றும் அவர்களை வரவேற்று வைக்கப்பட்ட பதாதைகள் இந்த இரண்டையும் வைப்பதற்காக ஒரு வாரத்துக்கு முன்பாகவே காவல்துறையில் அனுமதி கோரியிருந்தோம். அவர்களும் வாய்மொழியாக அனுமதி தந்திருந்தார்கள். ஆனால் நேற்று இரவு கட்டப்பட்ட அனைத்து கொடிகளையும் அப்புறப்படுத்தியுள்ளார்கள். அதே போன்று பிரதமருடைய படம் அச்சிடப்பட்டு உள்துறை அமைச்சருடைய படம் அச்சிடப்பட்டு வைத்திருந்த பதாதைகளை உடனடியாக நீக்கம் செய்து அதை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தி மாநகராட்சியினுடைய குப்பை வண்டியில போட்டு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. காவல்துறை சார்ந்தவங்க, உளவு பிரிவில் வேலை செய்யக்கூடியவங்க யூனிஃபார்ம் இல்லாம அதை வந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. அதை போட்டோ எடுத்த அந்த பிளக்ஸ் வைத்த நபர் அவரை மிரட்டி செல்போனை பிடுங்கி அந்த போட்டோவை அழிச்சிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான திமுகவினுடைய காவல்துறை கோவையிலே Amit Shah அவர்கள் வருவதற்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடிகள் கட்டப்படுவதற்கும் அந்த அலுவலகம் திறக்கப்படுவதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். சட்டத்தின் மூலியமாக அனுமதி கோரி வைக்கப்பட்டதை அப்புறப்படுத்தி பாரத பிரதமர் என்றும் பாராமல் கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். அதை கண்டிக்கும் விதமாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே அது சார்ந்த பீளமேடு பகுதியிலே காவல் நிலையம் முன்பு கட்சியின் சார்பிலே போராட்டம் நடைபெற்று சாலை மறியலும் நடைபெற்றது. பேச்சுவார்த்தை நடத்தி கொடிகள் கட்டுவதற்கு அனுமதி தந்துள்ளார்கள். அதனால் தற்சமயம் இந்த போராட்டமானது வாபஸ் பெறப்பட்டுள்ளது. இப்போ கட்ட போற கொடிக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னாலோ அல்லது கட்ட பிறகு அதை அப்புறப்படுத்தினாலோ கோவை முழுவதுமே இந்த மறியலானது நடைபெறும். Coimbatore பகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியுடைய உள்துறை அமைச்சரை வரவேற்று வைக்கப்பட்ட பெயர் அந்த பிளக்ஸ் விளம்பர பதாகையை Amit Shah அவர்களின் முகத்தை கிழித்து அங்கு இருக்கக்கூடிய சில தீவிரவாத இயக்கங்கள் அப்புறப்படுத்தி உள்ளார்கள். அதுக்கும் வழக்கு காவல்துறையில புகார் கொடுத்திருக்கோம். அதுவும் நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் நடவடிக்கை இல்லைன்னு சொல்லி சொன்னோம்னாக்கா போராட்டமானது தொடரும்.